விமானத்தில் போன எல்லோரும் பலியாக அசால்ட்டாக நடந்து வந்த ஒரு நபர் பிழைத்தது எப்படி? என்ன செய்தார்? அகமதாபாத்தில் இன்று நிகழ்ந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் விமானத்தில் பயணித்த ஒரு பயணியை தவிர மற்ற எல்லோரும் பலியான நிலையில் அந்த ஒரு பயணியை எப்படி உயிர் பிழைத்தார், எப்படி தப்பித்தார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. ஏர் இந்தியா விமானம் AI 911 விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக ரமேஷ் விஸ்வகுமார் புச்சர்வாடா உயிர் தப்பினார். விமானத்தில் 242 பேர் இருந்தனர். 241 பேர் இதில் பலியானார்கள். ரமேஷ் அவசர வழியின் பின்புறம் இருந்த 11A இருக்கையில் அமர்ந்திருந்தார். மதியம் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே நடந்த விபத்தில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். விபத்துக்குப் பிறகு எடுக்கப்பட்ட வீடியோவில் காயமடைந்த ரமேஷ் ஆம்புலன்ஸை நோக்கி நடந்து செல்கிறார். மற்றவர்களின் நிலை குறித்து அங்கிருந்தவர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பினர். ஏர் இந்தியா விமான விபத்தில் பயணி ஒருவர் உயிர் பிழைத்ததாக அகமதாபாத் காவல் ஆணையர் GS Malik தெரிவித்தார். ANI செய்தி நிறுவனமும் இதனை உறுதிப்படுத்தியது. 11A இருக்கையில் பயணி ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டார். அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உயிரிழப்புகள் குறித்து தற்போது எதுவும் கூற முடியாது. விமானம் குடியிருப்பு பகுதியில் விழுந்ததால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று மாலிக் கூறினார். ஏர் இந்தியாவின் போயிங் 78 ட்ரீம்லைனர் விமானத்தில் 9A இருக்கை ஏகானமி வகுப்பில் முதல் வரிசையில் உள்ளது. இந்த ஜன்னல் இருக்கை விமானத்தின் வலது பக்கத்தில் உள்ளது. மேலும் விமானத்தின் இறக்கைக்கு 2 வரிசைக்கு முன்னதாக உள்ளது. நெருக்கடியான சமயங்களில் வெளியேறும் அவசர வழியை ஒட்டியே இந்த 11A இருக்கை அமைந்துள்ளது. விபத்து நடக்கும் சில நொடிகளுக்கு முன் பயணிகளிடம் எமர்ஜென்சி தகவல் விதிப்படி தெரிவிக்கப்பட்டது. இதை பயன்படுத்தி அந்த பயணி உஷாராக இருந்துள்ளார். சீட் பெல்ட் அணியாத இவர் விமானம் தரைக்கு அருகே வந்து சரியாக மோதும் நொடி சுதாரித்துள்ளார். விமானத்தில் ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி அதன் வழியாக அப்படியே எகிரி குதித்து காயங்களோடு பிழைத்துள்ளார். லண்டன் கேட்விக்கிற்குச் சென்ற ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் விபத்துக்குள்ளானது. விமானம் 625 அடி உயரம் மட்டுமே எட்டியபோது இந்த விபத்து நிகழ்ந்ததாக ராடார் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விமானம் PJ மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை விடுதி மீது மோதியது. 230 பயணிகள் மற்றும் 12 விமான ஊழியர்களுடன் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பிற்பகல் 1:39 மணிக்கு விமானம் புறப்பட்டது. புறப்பட்ட ஒரு நிமிடத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்தது.
இந்த விபத்தில் 204 பேர் உயிரிழந்ததாக அகமதாபாத் காவல் ஆணையர் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தகவலுக்கு ஏர் இந்தியா ஒரு உதவி எண்ணை அமைத்துள்ளது. பயணிகள் 1800 569 1444 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். வெளிநாட்டு குடிமக்கள் 8,062,779,200 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
So this happens to be the video of what is possibly the only person to survive this horrible accident.
Miraculous, isn't it?
Yes.
Miraculous it is, Vasudha.
And we really don't know how he managed to do that. I mean, that almost 200 people, over 200 people on this flight, and there are reports that all of them have lost their lives. But there's one guy, one person who has miraculously, I just hope, Gauri, at this point, there are more cases like this, people who managed to really overcome this.
To survive that tragedy. The news that's coming in, viewers, if you are tuning in right now to the broadcast, the update is that there's a miraculous escape of the passenger who was sitting on 11A. Seat 11A passenger is walking on our screens right now.
Yes.
The miraculous escape of that passenger. And as Vasudha was pointing out, the horrific air tragedy, which had 242 people were there on the aircraft. And we are hoping now there will be more who will be coming out walking.
Right. And absolutely. And Gauri, if you look at him, you see that he is injured a little bit. He's not walking all that properly. But of course, he must be really, in some ways, relieved. His family members could be relieved. And this sometimes is probably just what fate is all about.
Destiny.
And this is really, in some ways, one of those fortunate survivors, miraculous survival of one person. And I really, really wish there are more cases like this as this tragedy unfolds and bad news keeps coming every hour.
Sole survivor of that tragedy on your screens. Mr. Agarwal, we were talking about your thoughts 4 hours into the tragedy, but we are now playing out visuals of what is being termed rightfully the walking miracle. I hope there are more such passengers who come out walking, but and we still don't know how he escaped. But go ahead, sir, finish the point that you were making about the Dreamliner, the aircraft known to be the safest in the world, met with such a horrific tragedy.
So as I was saying, basically, just to give you an idea of the popularity of the Dreamliner in its entire about 40, 50-year lifespan, including cargo aircraft, the venerable 747, the jumbo jet, sold just about little more than 1,500 aircraft.
This aircraft, in less than about, maybe a little more than about 12 to 14 years since it was put into commercial service, has already sold over 1,200 aircraft in the air. And this is without any cargo variant. And also, there is at least another 1,000 to 1,200 aircraft still on order. So it's an incredibly popular aircraft. It is powered by very, very reliable engines, extremely reliable engines.
Right.
The GE90 series engines have been powering every 777 in the world, the new generation 777s for how many ever years.